வணக்கம் காவேரியன்ஸ். இன்னைக்கு பேச போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா, அதாவது டிஐஐஸ் வந்து டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் ரெகுலராக வாங்கிட்டே இருக்காங்க. அண்ட் எஃப்ஐஐஸ் கூட நேற்று கூட செல் தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் டிஐஐஸ் மட்டும் ஏன் வாங்கிட்டே இருக்காங்க மார்க்கெட்டில்? நம்மளும் அதே மாதிரி வாங்கலாமா மார்க்கெட்டில் அப்படிங்கிறத பற்றி பேச போகிறேன். இதை தவிர என்ன சொல்ல போகிறேன்னா, பஜாஜ் அண்ட் அலையன்ஸ் அவங்க ரெண்டும் சேர்ந்து போட்ட insurance company, both life and non life insurance கம்பெனியை பஜாஜ் வந்து ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் அதை பற்றி ஒரு ப்ரீஃப் டீட்டெயில்ஸு. அப்புறம் நெக்ஸ்ட் டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தி கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட். எப்பொழுதும் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருப்போம். ஆனால் இந்த தடவை கரண்ட் அக்கௌண்ட் சர்ப்ளஸ் வந்திருக்கு, அது எதனாலங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மூணு டாபிக் வந்து ஒரு மேஜராக இன்னைக்கு எடுத்து பேச போகிற டாபிக். ஃபர்ஸ்ட் வந்து இந்த பஜாஜ் அண்ட் அலையன்ஸ் அவங்களுடைய ஜாயின்ட் வெஞ்சர் பற்றி பேசலாம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன் டூ தௌசண்டில் வந்து ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, provide life insurance cover and general insurance cover. Nearly about twenty four years ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த அலையன்ஸ் வந்து இந்த ஜாயின்ட் வெஞ்சர்லேருந்து விடுபடணும்னு நினைக்கிறாங்க. அலையன்ஸ் வந்து nearly about twenty six percent hold பண்ணிட்டு இருக்காங்க இந்த பஜாஜ் அலையன்ஸோட கம்பெனியில். அதுக்கு வந்து twenty four thousand one ninety crores கொடுக்கறதா ஒத்துக்கிட்டாங்க. அந்த என்டையர் டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட்டும் இவங்களோட பஜாஜோட குரூப் கம்பெனிஸ் பர்ச்சேஸ் பண்ண போகிறாங்க. அதில் வந்து லைஃப் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ten thousand four hundred crores கொடுக்குறதாகவும், அந்த நான் லைஃப்பில் வந்து thirteen thousand nine eighty crores கொடுக்குறதாகவும் ஒத்துக்கிட்டாங்க. பஜாஜோட குரூப் ஸ்ட்ரக்சரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெரியும். இந்த bajaj allianz லைஃப் இன்சூரன்ஸும் த bajaj allianz ஜென்ரல் இன்சூரன்ஸும் எந்த கம்பெனிக்கு கீழே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஜாஜ் ஃபின்சர்வ் அப்படிங்கிற இது கூட ஒரு லிஸ்டட் கம்பெனி தான். அண்ட் இந்த கம்பெனி அண்டர் தான் இது வருது. தேர்ஃபோர் த பஜாஜ் ஃபின்சர்வ் வந்து இப்போ என்ன கான்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்கன்னா, இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டில் one point zero one percent. அப்புறம் பஜாஜ் ஹோல்டிங்ஸ், அதுதான் இந்த ஹோல்டிங் கம்பெனி இவங்களோட என்டையர் திங்க்கு. இதர் பஜாஜ் ஆட்டோவாக இருக்கட்டும், இல்லை பஜாஜ் ஃபின்சர்வாக இருக்கட்டும், இல்லாட்ட இந்த மகாராஷ்டிரா ஸ்கூட்டர்ஸ்ன்னு சொல்கிறோம் பாருங்கள், அந்த இதாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து ஹோல்டிங் கம்பெனி வந்து Bajaj holding and investment company. அந்த கம்பெனி தான் இப்போ வந்து nineteen point nine five percent invest பண்ண போகிறாங்க. இதை தவிர ஜமன்லால் சன்ஸ் வந்து five point zero four percent invest பண்ண போகிறாங்க. ஸோ அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டாக இந்த மாதிரி குரூப் கம்பெனிஸோட இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து வரப்போகுது. அண்டு டோட்டல் கன்சிடரேஷன் பார்த்தீங்கன்னா twenty four thousand one eighty crores. ஆனால் நிறைய கம்பெனிஸ் வந்து இந்தியா விட்டு போயிட்டே இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஒரு ஒன் இயர் பேக் பார்த்தோம், அதானி வந்து ஹால்சிம்கிட்ட nearly about ten billion dollars கொடுத்து cement company Ambuja cement and A C C cement அதை அப்படியே டேக் ஓவர் பண்ணார். அதே மாதிரி ரீசெண்டாக வந்து அக்ஸோ நோபல் அவங்க கூட இந்தியாவோட ஃபெசிலிட்டிலாம் விற்றுட்டு போகிறதா சொல்லியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் ஒரு செக்ஷன் ஆஃப் the business. ஆனால் இது யார்கிட்ட கொடுக்க போகிறாங்கன்னு இன்னும் வந்து வரல, பிட்டிங் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஃபாரின் கம்பெனிஸ்லாம் இந்தியன் கம்பெனிஸ் கிட்ட அவங்களுடைய ஸ்டேக்கை கொடுத்துட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ இந்தியன்ஸ் வந்து more rich and more powerful அப்படின்னு தான் சொல்லணும் இந்த டைமில். அண்ட் மொரோவர் அவங்க சைடில் பார்த்தீங்கன்னா கூட ஓகே, இது வரைக்கும் இருந்தோம், பணம் ஏர்ன் பண்ணிட்டோம், ஏதோ ஒரு பாயிண்டில் எக்ஸிட் ஆக தான் செய்யணும், அதனால் விற்றுட்டு போகிறாங்கன்னு கூட எடுத்துக்கலாம் நம்ம. ஆனால் பஜாஜோட குரூப் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு third largest conglomerate in India அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுடைய the entire company இந்த ஸ்ட்ரக்சரில் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், எதர் பஜாஜ் ஹோல்டிங்காக இருக்கட்டும், இல்லாட்டா அதுக்கு அண்டர் வர்ற கம்பெனி பஜாஜ் ஆட்டோ தெரியும், எக்ஸலண்ட்லி பர்ஃபார்மிங், அவங்க பிராண்டே கிரியேட் பண்ணிட்டாங்க பஜாஜ் ஆட்டோக்கு. And Bajaj Finserv and Maharashtra scooters. இந்த பஜாஜ் ஃபின்சர்வ் அடியில் தான் நீங்கள் பார்க்கலாம் எல்லா கம்பெனிஸ், நிறைய கம்பெனிஸ் வருது. bajaj finance இது கூட லிஸ்டட் கம்பெனி தான், excellently performing non banking finance company. And இந்த bajaj allianz தான் இப்போ நம்ம பேசுகிறோம், both life insurance and non life insurance, அதுவும் வந்து பஜாஜ் ஃபண்ட்ஸ் ஃபின்சர்வ் அடியில் தான் வருது. தென் இதை தவிர பார்த்தீங்கன்னா bajaj finance கீழேயே பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸ், அதுதான் இப்போ ரீசெண்டாக வந்து ஐபிஓ வந்து லிஸ்ட் கூட பண்ணாங்க. இதை தவிர பஜாஜ் ஃபினான்ஷியல் செக்யூரிட்டிஸும் கூட இருக்குது under the Bajaj Finance Limited. So sooner or later நம்ம கூட எதிர்பார்க்கலாம் இந்த பஜாஜ் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி கூட லிஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு. ஆனால் இந்த பர்ச்சேஸ் எல்லாமே அவங்களோட போர்டு அப்ரூவ் பண்ணிடுச்சு. பட் ஆனால் ரெண்டு ரெகுலேட்டரி அத்தாரிட்டி அப்ரூவ் பண்ணும். ஒன்று வந்து the Competition Commission of India, second வந்து த இன்சூரன்ஸ் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி. இவங்களோட அப்ரூவல் வந்த உடனே I think இந்த கம்பெனி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பேக் டு அவங்களுடைய பஜாஜ் ஹோல்டிங் கம்பெனிக்கு அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து இதனால் வைட்லி ஹெல்டு கம்பெனி, அதனால் அந்த க்ளோஸ்லி ஹெல்டு ஷேர் ஹோல்டர்ஸ் மட்டும் அப்ரூவ் பண்ணாலே போதும், இந்த அலையன்ஸோட ஷேரை வந்து இவங்களுடைய பஜாஜ் குரூப் வந்து can take over. Second important topic பார்த்தீங்கன்னா கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட். நார்மலாக எப்படி தான் பேசுவோம் நம்ம. ஆனால் இந்த தடவை இந்த பிப்ரவரி மாதம் டேட்டா பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஆக்சுவலாக வந்து ஒரு சர்ப்ளஸ் சுச்சுவேஷன் நம்ம இருக்கோம். எவ்வளோ சர்ப்ளஸ் அச்சீவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா four point four billion dollars வரைக்கும். அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து இந்த சர்வீஸ் செக்டார் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கு இந்த தடவை பிப்ரவரி மாதத்தில். ஆக்சுவலாக அபவுட் எயிட்டீன் பில்லியன் டாலர்ஸ் வந்து சர்ப்ளஸாக ஏர்ன் பண்ணியிருக்காங்க இந்த சர்வீஸ் சைடில். ஆனால் குட்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு டெபிசிட் தான் இருக்குது. ஆனால் டெபிசிட் பார்த்தீங்கன்னா நிறைய குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ எக்ஸ்போர்ட் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா thirty six point nine one billion dollars. ஆனால் இம்போர்ட் வந்து ஃபிஃப்டி பில்லியன் டாலர்ஸ் கிட்ட இருக்குது. அதனால ஷார்ட்டேஜ் வந்து ஃபோர்டீன் பில்லியன் டாலர்ஸ். ஆனால் இந்த ஷார்ட்டேஜ் வந்து வெகுவாக குறைஞ்சிருக்கு. இந்த ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பெட்ரோலியம் ப்ரைஸஸ் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். முன்னாடிலாம் செவன்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் இருந்தது. இப்போ பெட்ரோலியம் ப்ரைஸ் வந்து நியர்லி அபவுட் செவன்ட்டி டாலர்ஸ் அது மாதிரி தான் இருக்குது. இந்த ஆவரேஜ் ப்ரைஸ் குறைஞ்சனாலையும் சொல்லலாம் இந்த மாதிரி பெட்ரோலியமோட காஸ்ட் வந்து வெகுவாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதே சமயத்தில் இன்னொன்று இதுவும் பார்க்கணும் இந்த டைமில், there is gold price ரொம்ப ஹையாக இன்டர்நேஷ்னல் you know மார்க்கெட்டில் கோட் ஆகிட்டு இருக்கனால ஸோ அந்த வாங்குறதும் குறைஞ்சி போச்சு. ஸோ கோல்டு ப்ரைஸ் ஜாஸ்தி ஆக ஆக நம்ம இம்போர்ட் பண்ணுறதும் குறைஞ்சி போயிடும். அண்ட் அதே மாதிரி சேல்ஸ் இன் எல்லா அவுட்லெட்ஸ் பாருங்கள், அண்ட் எதர் கல்யாணம் இருக்கட்டும் இல்லாட்டா அதர் கம்பெனிஸாக இருக்கட்டும், சேல் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகும். ஆனால் அவங்க வந்து பத்து கிராம் வாங்குற இடத்துல இப்போ அஞ்சு கிராம் தான் வாங்குவாங்க, இல்லாட்டா நாலு கிராம் தான் வாங்குவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அதனால் வந்து இவங்களுடைய ரெவன்யூ க்ரோ ஆகும், பட் ஆனால் இந்த ப்ராஃபிட் மார்ஜின்லாம் ஸ்குவீஸ் ஆகிடும். அதாவது ட்ரம்ப்போட நிறைய கெடுபடினால நம்மளுடைய எக்ஸ்போர்ட்ஸ் ஆஃப் குட்ஸ் வந்து ரொம்ப வெகுவாக பாதிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் மார்ச் மாதத்தில் எக்ஸ்போர்ட் ஜாஸ்தி இருக்க போகிறதில்ல. ஏன் அப்படின்னா இது பை the time அங்கே அமெரிக்காவில் லேண்ட் ஆகும்போது ஏப்ரல் வந்துடும். ஏன்னா ஏப்ரல் செகண்ட் அன்னைக்கு இவர் வந்து ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் இம்போஸ் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் ஃபர்தராக டிக்ளைன் ஆகும் இந்த குட்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து ஃபர்தராக டிக்ளைன் ஆகும். அதில் கிளாரிட்டி வர வரைக்கும் யாரும் துணிஞ்சு எக்ஸ்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அதனால் பிப்ர மார்ச் மாதமோட டேட்டா இதோட மோசமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே சமயத்தில் நம்மளுடைய சர்வீஸ் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து இந்த டேரிஃப்னால் எதுவுமே பாதிக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த சர்வீஸ் எக்ஸ்போர்ட்டுனால தான், அதில் இருக்க சர்ப்ளஸ்னால தான் இந்த தடவை வந்து நமக்கு கரண்ட் அக்கௌண்ட் சர்ப்ளஸ் கிடச்சிருக்கு. இந்த டேட்டா எல்லாமே இந்த மீடியாலேருந்து கேதர் பண்ண இன்ஃபர்மேஷன் தான் ஒழிய இன்னும் வந்து இந்த காமர்ஸ் மினிஸ்ட்ரி வந்து அவங்களோட வெப்சைட்டில் இன்னும் அப்டேட் பண்ணல. அதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்தோடனே அது ஈச் அண்ட் எவ்ரி ஐட்டம் படி கூட நம்ம பேசலாம். இப்போ coming to the the main topic, அதை பற்றி தான் பேசுகிறதா சொல்லியிருந்தோம். இந்த மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ஒரு நாள் கூட தவறலன்னு சொல்லலாம். அவங்க டெய்லி வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய பர்ச்சேஸ் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது கம்பேர்ட் டு இவங்களோட டிஐஐஸ் விற்கிறதோட பார்த்தீங்கன்னா ஹையாக இருக்குது. நேற்று கூட பாருங்களா, about six thousand grow cross வந்து சர்ப்ளஸ் தான் அவங்களுடைய பர்ச்சேஸு. ஆனால் அதே சமயத்தில் தி எஃப்ஐஐஸ் அவங்களுடைய செல்லிங் பார்த்தீங்கன்னா சர இது வந்து four thousand four hundred and eighty eight crores இருக்குது. ஸோ கண்டினியூஸாக வந்து அவங்க வந்து எஃப்ஐஐஸ் விற்றுக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்களுடைய நெட் சேல்ஸ் வந்து ரொம்ப ஹையாக தான் இருக்குது. ஆனால் நெட் பர்ச்சேஸ் ஆஃப் டிஐஎஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஜாஸ்தியாக இருக்குது. சம்டைம்ஸ் ஈவன் ட்வைஸ் இருக்குது அப்படிங்களாம். இந்த மாதிரி ஏன் சுச்சுவேஷன் அவங்களுக்கு இருக்குது, இதை பா நம்மளும் பார்த்து ஃபாலோ பண்ணலாமாங்கிறது தான் இன்றைக்கி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அது என்னுடைய வியூவை நான் ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏற்றுக்கோங்க, இல்லாட்ட உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருந்தால் கூட அதை வந்து கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் நான். ஃபஸ்ட்டு வந்து ஆம்ஃபிங்கிறது, that is the Association of Mutual Fund Institution இருக்குது பாருங்கள். அவங்க வந்து ஒரு டேட்டா பப்ளிஷ் பண்ணுவாங்க எவ்ரி மந்த்து. அந்த டேட்டாவிலேருந்து சில திங்ஸ் கேதர் பண்ணலாம். என்ன அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான் that large cap fund வந்து நிறைய குறைஞ்சிருக்கு. And small cap and mid cap பார்த்தீங்கன்னா it's about அதுக்கு மேலே குறைஞ்சிருக்கு. இப்போ ம லார்ஜ் கேப் எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஸ் நிஃப்டி ஃபிஃப்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நியர்லி ஃபிஃப்டீன் பர்சன்ட் ட்ராப் ஆகிருக்கு. அதே சமயம் மிட் அண்ட் ஸ்மால் கேப் எடுத்துட்டிங்கன்னா nearly twenty to twenty five percent வரைக்கும் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க கூட அதுக்கு தகுந்தாப்புல பண்ணியிருக்காங்க. எதை ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வந்து இந்த லார்ஜ் கேப் ஃபண்டு இல்லாட்டா ஹைப்ரிட் ஃபண்டு இல்லாட்ட வந்து மல்டி அசெட் ஃபண்டு இந்த மாதிரி இதில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஹைப்ரிட்னு சொல்லும்போது நம்ம வந்து ஈக்விட்டி ப்ளஸ் டெட் அண்ட் இல்லாட்ட மல்டி அசெட் ஃபண்டுங்கிறப்ப ஈக்விட்டி மட்டும் இல்லாமல் even the gold and silver அந்த மாதிரி சேர்த்து கொடுக்குற ஃபண்டு அதுலேயும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கு. அதே சமயத்தில் திமேட்டிக் ஃபண்டுன்னு சொல்லுவாங்களா, இல்லை ஒரு பெரிய ஒரு செக்டார் இல்லாட்ட ஒரு தீமை பேஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறாங்கல்ல, அது வந்து வெகுவாக குறைஞ்சிருக்கு. அதனால் பீப்புள் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சாய்ஸ் வந்து கரெக்டாக பண்ணுறாங்கன்னு தான் எடுத்துக்கணும் நம்ம. ஏன்னா நோலாங்கர் வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸ்லாம் ஒரு லே பப்ளிக் இல்லை, ஒன்றுமே தெரியாதவங்க இல்லைன்னு சொல்லிட முடியாது நம்ம. ஸோ அவங்களும் வந்து அவங்களுடைய அந்த மார்க்கெட் ட்ரெண்ட் என்ன, இந்த மார்க்கெட்டோட பல்ஸை வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். நம்ம அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஹைப்ரிட் ஃபண்டையோ இல்லாட்ட மல்டி அசெட் ஃபண்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க தென் வந்து அதர் டைப் ஆஃப் ஃபண்டில். ஸோ இதுவும் வந்து இந்த பிப்ரவரி டேட்டாலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ஒன் மோர் திங் என்னென்னா, சி டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா nearly about fifty one thousand crores வரைக்கும் வந்திருக்கு. அஃப்கோர்ஸ் அது ட்ராப், இது வந்து நான் டாக்கிங் அபவுட் க்ரோஸ் அமௌண்ட்டில் சொல்கிறேன். அண்டு the peak வந்து செவன்ட்டி தௌசண்ட் க்ரோஸ் வரைக்கும் ரிசீவ் பண்ணியிருக்காங்க. அதனால் என்ன சொல்லலாம் அப்படின்னா குறைஞ்சிருக்கு, ஹெவியாக குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பட் வந்து அப்படியே அடிமட்டத்துக்கு போகல அப்படின்னு தான் சொல்லணும். And huge amount of withdrawal இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. பட் ஆனால் there is a huge amount of desperate withdrawal இல்லை panic withdrawal from the mutual fund இல்லைன்னு தான் சொல்லணும் நம்ம. அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு மியூச்சுவல் ஃபண்டு இன்வெஸ்டர்ஸ் வந்து அவங்களுக்கு டைம் இல்லாதனால தான் மெனி ஆஃப் தம் அங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அண்டு அவங்களே இவ்வளோ நாலேஜபிளாகவும் கரெக்டாகவும் இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை கொண்டு போகிறாங்க அப்படின்னா, ஆக்டிவ் இன்வெஸ்டர்ஸ் உங்களை மாதிரியும் என்னைய மாதிரியும் இருக்கிறவங்க இதோட நம்ம வந்து நல்லா பண்ணியாகணும் கரெக்டாக. அது டெஃபினட்டாக பண்ணுவோம்னு நினைக்கிறேன். அண்டு ஃப்யூச்சர்லேயும் அதை பண்ணி காமிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த total fifty one thousand crores அப்படின்னு சொன்ன பாருங்க, இந்த பிப்ரவரி மந்த் மட்டும். அது வந்து அதில் பார்த்தீங்கன்னா லம்சம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அண்டு எஸ்ஐபி மூலமாக கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. ரெண்டு டிவிஷனாக எடுத்துட்டாங்களா எடுத்துட்டா கூட இந்த லம்சம் கான்ட்ரிபியூட் பண்ணுறவங்க குறைச்சிருக்காங்க, நோ டவுட்டு. ஆனால் இந்த எஸ்ஐபி கான்ட்ரிபியூட் பண்ணுறவங்க ஆல்மோஸ்ட் சேமாக தான் இருக்குது. ஜனவரியில் கம்பேர் பண்ணோம்னா பிப்ரவரியில் கூட ஆல்மோஸ்ட் அதே தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இருபத்தெட்டு நாள் தான் பிப்ரவரிக்கு, அதை மனசில் வச்சுட்டு நம்ம செயல்படணும். மொத்தம் வந்து twenty five thousand nine ninety nine crores அது மாதிரி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க த்ரூ எஸ்ஐபி ரூட்டில். அதனால் கிளியராக சொல்லலாம் that SIP continue ஆகிட்டு இருக்கு. ஒன்லி இந்த லம்சம் பண்ணுறவங்க தான் குறைச்சிருக்காங்க. அந்த லம்சம் பண்ணுறவங்க கூட பேனிக்கில் வந்து வித்ரா பண்ணல அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. அப்புறமேலே இன்னொரு இம்பார்ட்டன்ட் டேட்டா என்னென்னா, இந்த எஸ்ஐபி அக்கௌண்ட் நம்பர் ஆஃப் அக்கௌண்ட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒன் பர்சன்ட் தான் ட்ராப் இருக்குது. ஸோ இது கூட ஒரு நல்ல நியூஸ் தானே. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஷேர் மார்க்கெட்டில் ஏற்றம் இறக்கம் இருந்து அது வந்து ஒரு ரொட்டீன் அப்படி தான் இருக்கும். இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸே இவ்வளோ நல்லா இன்னும் செயல்படுற போது அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை நம்ம ஆக்டிவ் இன்வெஸ்டர்ஸ் இதோட பெட்டராக செயல்படணுன்னு தான் என்னுடைய விருப்பம். இதோட இந்த வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டேன். இது வரைக்கும் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் வேறு ஒரு டாப்பிக்கோட உங்களை மீட் பண்ணுறேன். வணக்கம்.